GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். கன்னி ராசிக்கு இப்போ பார்க்க போகிறோம். இது வரைக்கும் கன்னி ராசி கடந்த குரு குரு பயிற்சியில் பட்ட பலன்கள் ரொம்ப அவலமான பலன்கள். ஏன்னா அஷ்டம குரு குருவாக இருந்தது. இப்போ அஷ்டம குருவாக இருக்கிற நேரத்தில் பூர்வ புண்ணியத்தில் வேறு வந்து சனி டிசம்பர் மாதம் வரைக்கும் சனி அமர்ந்திருந்தது. ஸோ அப்போ அஞ்சில் சனி, அஷ்டமத்தில் குரு, அதுக்கப்புறம் ஆறில் சனி மாறிச்சு டிசம்பர் மாதத்தில். ஆறில் சனி மாறினா கூட சனி வந்து டைரெக்டாக குருவை வந்து விசேஷ பார்வையாக பார்த்துருச்சு. அதனால் ரொம்ப ரொம்ப அவஸ்தைகள் இருந்தது. ஏன்னா வந்து ச கன்னிராசிக்கு சுகஸ்தானாதிபதி குரு தான். அதே நேரம் வந்து கலத்தர ஸ்தானாதிபதியும் குரு தான். அதாவது மனைவிக்கு அதிபதியும் திருமணத்துக்கு அதிபதியும் குரு தான். அப்போ திருமணத்துக்கு காத்து நிற்கிறவங்களால திருமணம் பண்ண முடியல. அதே சமயம் வந்து இப்போ சுகஸ்தானத்துக்கு அதிபதியான குரு, அதாவது ஆரோக்கியத்துக்கு அதிபதியான குரு, தாயாருக்கு அதிபதியான குரு அஷ்டமத்தில் போய் நின்று சனியோட பார்வையை வாங்கின உடனேயும் இன்னும் உடல்நல கோளாறு, அதுக்கப்புறம் தாயாருக்கு மன உளைச்சல், தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டி வந்தது. ஏழில் ராகு, ராசியிலே வேறு கேது. அப்போ மனக்குழப்பங்களுக்கு சொல்லவா வேணும்? சந்திரனுக்கு கேதுவும் சேர்ந்த சும்மா இருப்பாங்க. அப்போ வந்து நிறைய மனக்குழப்பங்களை கொடுத்துருந்தது. அப்போ வந்து தொழில் விஷயத்துலேயும் அழுத்தங்கள், குடும்ப விஷயத்துலேயும் அழுத்தங்கள், மனைவி விஷயத்துலேயும் அழுத்தங்கள், இப்படி சகல விதத்துலேயும் பாதிக்கப்பட்ட ராசி தான் வந்து கன்னி ராசின்னு சொல்லி ஆகணும். அந்த கன்னி ராசிக்கு கடந்த டிசம்பர் மாதம் சனி ஆறில் பயிற்சியானது ஒரு ராஜயோகமான அமைப்பு. ஸோ சனியை பொறுத்த வரைக்கும் ராஜயோகமான அமைப்பு. ஆனால் அந்த கன்னி ராசிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கேந்திரத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு குரு, நான்கு ஏழுக்கு அதிபதியான குரு, அவர் இப்போ ஒன்பதுக்கு வர்றது தான் மிகுந்த விசேஷம். ஏன்னா குரு இருக்கிற ஸ்தானங்கள்லேயே ரொம்ப கடுமையாக சொல்லப்படுற ஸ்தானம் அஷ்டம குரு அப்படின்னு சொல்லப்படுற ஸ்தானம் தான். அப்போ வந்து எட்டில் குரு இருந்தால் ரொம்ப மன உளைச்சல், அவமானம், பிரச்சனைகள், டெய்லி போராடிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து முதல்ல நீங்கள் விடுபட போகிறீங்க. அதுதான் வந்து ரொம்ப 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 நல்ல விஷயம். ஏன்னா அஷ்டம குரு குடும்பஸ்தானத்தை பார்த்ததுனால குடும்பத்தில் சதா குழப்பம், சதா பிரச்சனை, சண்டைகள் அப்படின்ற விஷயம் எல்லாம் வந்து முடிவுக்கு வரப்போகுது. ஸோ குரு ஒன்பதுக்கு வர்றதில் வந்து ஒரு விசேஷம் இருக்குது. பொதுவாக குருவுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு பழமொழி இருக்குது, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்காக சொல்லப்படுது அப்படின்னா, பிழைப்பு தேடி வெளிநாடு சென்றவர்களை தான் அப்படி வந்து கலோக்கியலாக சொல்லி வச்சுருக்காங்க பெரியவங்க. பிழைப்பு தேடி வெளிநாடு போனவங்களுக்கு ஒன்பதில் தான் குரு இருக்கணும் அப்படின்ற ஒரு விசேஷத்தை சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்களில் ஒன்பதும் ஒன்று. அப்போ அந்த இடத்துல ஒன்பதில் வந்து குரு வர்றது ரொம்ப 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 விசேஷமான ஒன்று. அப்போது வெளிநாடு முயற்சிகளில் இருந்தவங்க, அதில் தடையாக இருந்தவங்க, அதில் ரொம்ப அவஸ்தைகளை பட்டவங்களுக்குலாம் இப்போ ஒரு பொன்னான வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஆறில் இருக்கிற சனி வந்து ராஜயோகம். அதே மாதிரி வந்து ஒன்பதில் வர குரு வந்து ராஜயோகத்தை கொடுக்க போகுதுன்றதை நம்ம அறுதிட்டு சொல்லலாம். நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்க போகிற குருவாக இது விளங்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ஒன்றில் இருக்கிற கேதுவை, அதாவது ராசியில் இருக்கிற கேதுவை குரு பார்க்குது. அப்போ இது வரைக்கும் உங்கள் ஞானத்துக்கு கிட்டாத, அதாவது உங்களுடைய அறிவாற்றலுக்கும் உங்களுடைய அறிவு தீட்சண்யத்துக்கும் புத்தி கூர்மைக்கும் கிட்டாத வந்து பெருமை அப்படின்னு சொல்லலாம், அல்லது கிட்டாத பாராட்டுன்னு சொல்லலாம், உங்களுக்கு கிடைக்காத புகழ்னு சொல்லலாம். அது இனிமேல் கிடைக்க போகுது. ஏன்னா குருவோட பார்வையில் அந்த கேது இருக்கிறதுனால உங்களுடைய ஞானம் போற்றப்படும். அதாவது அது தொழில் வகையில் இருந்தாலும் சரி, அது படிப்பு வகையில் இருந்தாலும் சரி, எந்த விஷயத்தில் இருந்தாலும் உங்களுடைய ஞானம் போற்றப்படும், அதாவது உங்களுடைய அறிவாற்றல் போற்றப்படும்ன்றது தான் அதோடைய பொருள். இது வந்து ரொம்ப விசேஷமானது. ஏழில் ராகு இருக்கிறது வந்து இப்போ குருவும் விலகி இருக்கிறதுனால காதல் திருமணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது நீங்கள் வந்து விருப்ப காதலில் ஈடுபட்டிருந்தவங்களாக இருந்தாலும் சரி, திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து, அதாவது கல்யாணம் சம்மந்தப்பட்ட முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டிருந்தாலும் சரி, காதல் திருமணங்களோ அல்லது பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணங்களோ இந்த முறை வந்து கன்னிராசிக்காரனுக்கு ரொம்ப வெகு விமர்சையாக நடக்கும் அப்படின்றத நம்ம வந்து நல்லாவே சொல்லலாம். அதை வந்து அழுத்தமாகவே சொல்லலாம். அந்த அளவுக்கு அதில் பவர் இருக்குது. அதே நேரம் குருவோட பார்வைகள் எதை பார்க்குதுன்னா உங்கள் ராசியை பார்க்குது. அப்போ நான் அறிவாற்றலை பற்றி சொல்லிட்டேன், உங்களுக்கு விசேஷம்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு உள்ள எல்லா தோஷங்களும் எல்லா இடர்களும் விலகக்கூடிய நேரம். இப்போ உங்கள் ராசியை பார்க்குறது சிறப்பு. அப்புறம் மூன்றாம் இடம் உங்களுடைய புகழ் ஸ்தானத்தை பார்க்குது, உங்களுடைய ஆதாய ஸ்தானத்தை பார்க்குது. அப்புறம் உங்களோட உங்களுக்கு வந்து இளைய சகோதரர்கள் இருந்தால் இளைய சகோதரர்களை பார்க்குது, இளைய சகோதர சகோதரிகள். ஸோ அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் சிறப்புறும். அவங்க உங்களுக்கு வந்து புகழ்கள் கிடைக்கும். உங்களுக்கு அவங்க மூலிமா ஆதாயங்களும் கிடைக்கலாம், பிறர் மூலிமா கிடைக்க வேண்டிய ஆதாயங்களும் கிடைக்கலாம். ஸோ அது வந்து மூன்றாம் இடத்தை பார்க்குறது. அதே நேரம் தைரியஸ்தானமும் அந்த மூன்றாம் இடம் தான். அப்போ தைரியஸ்தானமும் மூன்றாம் இடம்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு தைரியமும் பக்குவமும் இப்போ ஏற்படும் அப்படின்றது நம்ம வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லலாம். ஸோ ஐந்தாம் இடம். ஸோ ஐந்தாம் இடம் அடுத்தது வந்து ஐந்தாம் இடத்தை தனது ஒன்பதாவது பார்வையாக பார்க்குறாரு. அப்போ ஐந்தாம் இடத்தை தன்னோட தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையால் பார்க்கும்போது உங்களுடைய பூர்வ புண்ணியம் இதுவரைக்கும் நீங்கள் சேமித்து வச்சுருக்கிற, அதாவது உங்கள் விதி உங்களுக்காக சேமித்து வச்சுருக்கிற பூர்வ புண்ணிய பலன்கள் இப்போ வந்து கடகடன் நடக்க போகுது. உங்களுக்கு நல்லதுகள் நிறைய நடக்க போகுதுன்றதை தெரிவிக்குது. அதே நேரம் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால நீங்கள் இது வரைக்கும் கோவிலுக்கு போனது அல்லது இறைவனுக்காக நீங்கள் செய்த பணிகள், இறைவனுக்காக நீங்கள் செய்த நீங்கள் செலவு செய்த நேரங்கள், அந்த விஷயங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பலன் இப்போ கிட்ட போகுதுன்றது அர்த்தம். அதே மாதிரி ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்தையும் தெரிவிக்கிற இடம்ன்றதுனால உங்கள் புத்திரர்கள் சீரும் சிறப்புமாக நல்ல புகழ் பெறத்துக்கும், அதே சமயம் வந்து சமூகத்தில் ஒரு அந்தஸ்து வரத்துக்கும், உங்கள் பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிற ஒரு தன்மையும் இப்போ இருக்கிற குரு கொடுக்க போகுதுன்றதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்போது தாயார் உடல்நிலை எப்படி இருக்கும், தந்தை உடல்நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாயார் உடல்நிலை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நேராக வந்து தாயார் வந்து யாருன்னா குரு தான் தாயார். இப்போ வந்து அவங்க வந்து அவங்களுடைய ஸ்தானத்துக்கு ஆறில் குரு மறையிறதுனால தாயாருடைய உடல்நிலையில் சில கவனங்கள் வேணும், சில கவனங்களை நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்றது குறியீடாக இருக்குது. ஆனால் வந்து ஆயுள் பங்கம் எதுவும் கிடையாது. ஆயுள் பங்கத்துக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லை. அதே மாதிரி தந்தை ஸ்தானம், தந்தை ஸ்தானத்திலே இப்போ குரு வந்து உட்காருது. ஸோ தந்தை அதிபதியை, தந்தைக்கே வந்து ஆயுள் ஸ்தானாதிபதியாக குரு தான் இருக்க போகுது. ஸோ வந்து அவருக்கும் வந்து உடல் சோர்வுகள் ஏற்படலான்றது தான் காட்டுதே தவிர ஆயுள் கெட்டி அப்படின்றத அது காட்டுது. அதனால் உங்களுக்கு அருமையான ஒரு பொசிஷனில் தான் குரு வந்து உட்காருது. அப்போது ஒன்பதாம் இடத்து குரு உங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும், வெளிநாட்டிலேருந்து தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லதை கொடுக்கும், உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். அதே சமயம் மனைவி, ஏன்னா குடும்ப அஷ்டம ச குருவாக இருங்கிறது இப்போ ஒன்பதாம் இடத்து குருவாக வந்திருக்கிறதுனால மனைவி அதிபதியை ஒன்பதுக்கு வர்றதுனால மனைவி இப்போ உங்கள் மனசுக்கு உகந்ததாக மாறி உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம அடித்து சொல்லலாம். சரி, இப்போ வந்து இல்லத்தரசிகளை பற்றி பார்ப்போம். ஏன்னா குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமாக ரெஸ்பான்சிபிலிட்டின்னு கொடுக்குறவங்க அவங்க தான். ஸோ அப்போது கன்னிராசிக்கு குடும்பஸ்தானத்தை அஷ்டம குருவாக இருந்து பார்த்து உங்கள் குடும்பத்தை கலக்கி கலக்கிட்டு இருந்தது. கணவர் அதிபதி போய் அஷ்டமத்தில் மறைஞ்சு போச்சு. அப்போ வந்து அவரால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அப்படின்னு நிறைய பெரிய லிஸ்ட்டே இருக்குது. அப்போ நிறைய மன உளைச்சல்களை நீங்கள் பட்டிருப்பீங்க, நிறைய மன உளைச்சல்களை பட்டிருப்பீங்க. அதெல்லாம் இப்போ தீரக்கூடிய நேரம். ஆறில் வந்து சனி இருக்கிறது ஒரு ராஜயோகம். அப்போ பணப்புழக்கம் நல்லா ஏற்படும் குடும்பத்தில். ஒன்பதில் குரு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து விசேஷமாக எல்லா கஷ்டங்களும் மறைஞ்சு இப்போ ஜாம் ஜாம்னு வந்து நீங்கள் லைஃப்பில் வந்து வீறு நடை போடக்கூடிய விஷயம்ன்றது நம்ம சொல்லி தான் ஆகணும். அதே நேரம் வேலைக்கு போகிற இல்லத்தரசியாக இருந்தால் அவங்க வந்து அஷ்டம குருவால் ரொம்ப தொழில் சாணத்துலேயும் நிம்மதி இல்லை, அதே சமயம் வீட்டுக்கு வந்தாலும் நிம்மதி இல்லை, வேலைக்கு போனாலும் அந்த புலம்பல்கள்லாம் இப்போ இருக்காது. ஸோ வந்து இல்லத்தரசிகள் பெரிய ஒரு சந்தோஷத்தை அடைவாங்க. அதே மாதிரி உத்தரஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால பிள்ளைகள், அதுக்கப்புறம் அவங்களுடைய சகோதர சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகளால் பெருமைகள் கிட்டும், ஆதாயங்கள் கிட்டும். பிள்ளைகளால் இவங்க வந்து பெருமைப்படுவாங்க. ஏன்னா வந்து பெண்கள் தான் வந்து பிள்ளைகளை வந்து ரொம்ப பேணி பாதுகாக்கிறவங்க, பிள்ளைகள் மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கிறவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பிள்ளைகள் வந்து பேரும் புகழும் பெறதோ அல்லது சிறப்படைகிறதோ ஆரோக்கியம் தீர்க்கமாக இருக்கிறதோ கண்டு ரொம்ப மன மகிழ்ச்சி உண்டாகும். மாணவர்கள் மாணவர்கள் இப்போ எல்லா சுணக்கங்களும் மாறி சக்ஸஸ் பண்ணக்கூடிய வருடம் இது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா வந்து ஒன்பதில் இருக்க குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய கெட்ட பழக்கங்கள் நீங்கும். கேது இருக்கிறதுனால ஞானம் கிடைக்கும். இவங்க அந்த ஞானத்தினால வந்து கெட்ட பழக்கங்கள்லாம் நீங்கும். இது வரைக்கும் ஏதாவது கெட்ட பழக்கங்கள் பழகி இருந்தாங்கன்னா அதெல்லாம் நீங்கும். அதே நேரம் தைரிய சாணத்தை குரு பார்க்கறதுனால நம்மளாலேயும் முடியுன்ற ஒரு ஆற்றல் அவங்களுக்குள்ளார பிறக்கும். அதே நேரம் பூர்வ புண்ணியத்தை குரு பார்க்கறதுனால அவங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சு, நல்ல விஷயங்கள்லாம் கை கொடுக்கக்கூடிய நேரம், இது வரைக்கும் அவங்க சோர்ந்து போனதெல்லாம் மாறக்கூடிய ஒரு நேரம் அப்படின்றது உண்டு. அப்போது மொத்தத்தில் கன்னிராசி சூப்பராக இருக்க வேண்டிய டைம் அப்படின்றத நம்ம உறுதிப்பட சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸையும் போடுங்க. நன்றி.